மார்கழி மாதம், அதிகாலை பனி, கடுமையான குளிர். வீட்டு வாசலில் பெண்கள் எல்லாம் விதவிதமாய் கோலம் போட்டுக் கொண்டிருப்பார்கள். கோவில்களில் பக்தி பாடல்கள். தாயே கருமாரி விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். வீதிகளில் பஜனைகள். இந்த ரசனையான காட்சிகளை அப்படியே பார்த்து கொண்டு தெருமுனையிலே இருக்கிற அந்த விநாயகர் கோயிலிலே டிங் டிங் டிங்னு அப்படி மணி அடிக்கும். அப்படியே ஓடி போய் சுட சுடன்னு வெண்பொங்கல் வாங்கி சாப்பிட்டா அடாடாடாடாடா, மாதம்னா மார்கழி மாதம் தாயா. அதனாலதான் மார்கழி மாதத்தை பீடு உடைய, அதாவது சிறப்புடைய மாதம்னா. ஆனா நம்ம ஆளு அதை பீடை மாதம்னு மாத்திட்டான். நம்ம ஆளுக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பண்புகளில் ஒன்று, அவன் வசதிக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் மாத்திடுவான். அது நல்லதோ கெட்டதோன்னு பார்க்க மாட்டான். ஒரு வேகத்தடை இருக்குன்னா அதுல பொறுமையா ஏறி இறங்கி போக மாட்டான். ஓரமா கொஞ்சோன்னு இடம் இருக்கும், அதுல புகுந்து டர்ன்னு போய்கிட்டே இருப்பான். பீடு உடையன்னு ஏன் சொல்லிக்கிட்டு பீடைன்னு போயிடலாமேன்னு இன்னைக்கு எல்லாம் பீடையா போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, மார்கழி மாதத்தை சிறப்பான மாதமாக்கிய ஆண்டாளையும் அவள் தந்த திருப்பாவையும் படிக்காததுதான் காரணம். உலகத்திலே எல்லோரும் இறைவன் இருக்கும் இடத்தை அடைவது எப்படின்னு சொன்ன போது ஆண்டாள் மட்டும்தான் அந்த இறைவனையே அடைவது எப்படி என்று திருப்பாவை மூலம் சொன்னார்.